மகேஷ் வந்து அடுத்த முதல்வர் திருமாவளவன் என்றார். அதுதான் உலகத்தில் உயர்ந்த பதவி என்று மகேஷ் போன்றவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அது சாதாரணமாக தெரிகிறது. ஒரு விஓ பதவி மாதிரி நான் கருதுகிறேன். நான் ஏதோ கிடைக்காத பொருள் என்ற பொருளுக்காக சொல்லுகிறேன் என்று கருதாதீர்கள். அதனால எந்த பயனும் கிடையாது. ஒரு ஒரு பெருமை, அவ்வளவுதான். சட்டமன்றத்தில் என்ன சட்டத்தை நிறைவேற்ற முடியும்? தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாப்பு உன்னால் சட்டத்தை நிறைவேற்ற முடியுமா? நீட் தேர்வுக்கான சட்டத்தை மத்திய அரசு திணித்ததை அதை உன்னால் தடுக்க முடிந்ததா? தமிழ்நாடு சட்டமன்றத்திற்குள்ளே போனால் மேசையை தட்டலாம், அவ்வளவுதான் சட்டமன்ற உறுப்பினர். முதலமைச்சர் முதலமைச்சர் என்ற ஒரு நாற்காலியில் அமரலாம், அது ஒரு பெரிய பதவி அல்ல. அதற்கு ரஜினிகாந்த் ஆசைப்படலாம், கமல்ஹாசன் ஆசைப்படலாம். ஏனென்றால் அவர்களுக்கு ரோல் மாடல் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும், எனக்கு ரோல் மாடல் அம்பேத்கரும் பெரியாரும். எனக்கு முன்மாதிரியான தலைவர்கள் எம்ஜிஆர் அல்ல, ஜெயலலிதா அல்ல. கட்சியை தொடங்கியதும் உடனே ஆட்சியை பிடிக்க வேண்டும், முதலமைச்சராக வேண்டும், நாற்காலியில் உட்கார வேண்டும் என்று சாதிய ஆதிக்கவாதிகளுக்கு பயந்து பயந்து எடப்பாடி அவர்கள் எப்படியெல்லாம் பயந்து பயந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். மதவாதிகளுக்கு சாதிவாதிகளுக்கு எவ்வளவு அச்சப்பட வேண்டிய நிலை, எத்தனை பேருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலை. பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு என்பதிலே நாம் கவலைப்படவில்லை. ஆனால் அது ஒன்றும் பெரிய அதிகாரம் உள்ள பதவி அல்ல. தலைமுறை தலைமுறையாய் தொடருகிற அநீதிகளை எதிர்த்து போராட வேண்டும். போராடுகிற போர்க்குணமுள்ள இளைஞர்களை உருவாக்க வேண்டும். அந்த போர் படையை வழிநடத்தக்கூடிய தலைவர்களை உருவாக்க வேண்டும். அதுதான் திருமாவளவனின் நோக்கம், அதுதான் திருமாவளவனின் இலக்கு. எம்எல்ஏ பதவி ரெண்டரை வருஷம் இருக்கும்போதே நான் ரிசைன் பண்ணிட்டு வந்தவன். எனக்கு பதவி மேல ஒரு பிடிப்பு இருந்தா எவனாவது எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணுவானா? எனக்கு அதுல ஒரு பற்று கிடையாது, ஈடுபாடு கிடையாது. அதுவும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் செய்வோம் என்றுதான் தேர்தலில் நின்றோம். அதுவும் ஒரு வாய்ப்பு, நான் நின்றால் தான் ஜெயிக்க முடியும் என்று சொன்னதனால் சில தொகுதிகளில் நின்றேன். நான் சிதம்பரம் தொகுதியிலே கூட நான் நிற்க முடியாது என்றுதான் முடிவெடுத்திருந்தேன், தொடர்ந்து சொன்னேன். அப்போது ஐயா மூப்பனார் அவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை. அவர் சொன்னார், நீங்கள் நின்றால் உங்களுக்கு மக்கள் வாக்களிப்பார்கள், வேறு யாருக்கும் உங்கள் கட்சியிலே கொடுத்தால் அது டெபாசிட் கிடைக்காது. நீங்கள் நிற்பதாக இருந்தால் சிதம்பரம் தொகுதி தருகிறேன், உங்களுக்கு வாக்களிப்பார்கள், எனக்கு தெரியும். அவர் சொன்னது சரியாக இருந்தது, எனக்கு தெரியவில்லை. சிதம்பரம் தொகுதியிலே அவ்வளவு பெரிய வன்முறை வெறியாட்டத்திற்கு பிறகும் இரண்டே கால் லட்சம் வாக்குகளை வாரி வழங்கினார்கள் மக்கள் திருமாவளவன் மீது நம்பிக்கை வைத்து. வேறு எவனாவது, வேறு எந்த சாதியில் பிறந்தவனாவது தேர்தலில் நின்ற பத்தே நாளில் இரண்டே கால் லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தால் அவனை தோளிலே வைத்து தூக்கி கொண்டாடி இருப்பார்கள்.
இந்த மண்ணில் ஒரு புரட்சியாளன் உருவாகிவிட்டான், ஏழை எளிய மக்களின் நம்பிக்கையை பெற்ற ஒரு ஒரு தலைவன் உருவாகிவிட்டான் என்று முதல் பக்க செய்தியை போட்டிருப்பார்கள். இந்த கேடுகட்ட சாதி வெறி பிடித்த சமூகம் திருமாவளவனை அன்றைக்கும் இருட்டடிப்பு செய்தது. மூப்பனார் இல்லாத போது மீண்டும் இரண்டாயிரத்தி நாலிலே நாம் தனித்து போட்டியிட்டோம், பெரிய கட்சிகளின் ஆதரவு இல்லாமல். அதே தொகுதியில் இரண்டே கால் லட்சம் வாக்குகளை வாங்கிய சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகளை பெற்றோம். வேறு எவனாவது இந்த வாக்குகளை வாங்கியிருந்தால் அவனை புரட்சி தலைவன் என்று தூக்கி கொண்டாடி இருப்பார்கள். இன்றைக்கு கூட நான் எல்லா கட்சி தலைவர்களோடும் சேர்ந்து மறியலில் உட்கார்ந்தேன். சில பத்திரிகைகளை வாங்கி பார்த்தேன். என் படம் இல்லாமல் பார்த்து படம் போட்டிருக்கிறார்கள். என் பெயர் இல்லாமல் பார்த்து அதிலே பெயரை போட்டிருக்கிறார்கள். எவ்வளவு கீழ்த்தரமான அற்பமான சிந்தனைகள். இப்படித்தானே அம்பேத்கர் வாழ்ந்த காலத்தில் மறைத்தார்கள். இன்றைக்கு காலம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? காந்தியை உயர்த்தி பிடித்த காலம் போய் இன்றைக்கு அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கிற காலம் தலைகீழாக மாறி வந்திருக்கிறது. இந்த தேசத்தின் வரலாறு காந்தியா அம்பேத்கரா என்று தான் கடந்த நூற்றாண்டில் நிகழ்ந்தது. இந்த தேசத்தின் வரலாறு அதற்கு முன்னதாக சமூக நீதியா மனு நீதியா என்ற போராட்டமாகத்தான் நிகழ்ந்தது. ஆக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் மனு நீதிக்கு எதிராக சமூக நீதிக்கு ஆதரவாக போராடுகிறவர்கள் என்கிற வகையில் தான் இந்த இயக்கத்தை நாம் கட்டமைத்து வருகிறோம்.